கேட்பரி டைரி மில்க் வழங்கும் கவச குண்டலம் ஆயிரத்தை தவம் செய்து வாங்கிவிட்டு தேவர்கள் அனைவரையும் துன்புறுத்தும் தானாசுரன். நரன் நாரணன் அவதரித்து குண்டலங்களை அபகரிக்க ஆதவன் திருவடியில் அடைக்கலம் புகும் தானாசுரன். அடுத்த யுகம் தொடங்குகையில் ஆதவனை எண்ணியபடி ஆண்மகவாய் அவ்வரக்கனை பெற்றெடுக்கும் குந்தி தேவி. நினைவை விட்டு நீங்காத நிதர்சனமான நிகழ்த்துக்கலை கர்ணன் பிறப்பு தெருக்கூத்து வரும் ஞாயிறு இரவு 7:02 மணிக்கு. வழங்குபவர் கேட்பரி டைரி மில்க். இணைந்து வழங்குபவர்கள் Attica gold company, Homeo care international limited, Vallikodi வன்னியர்களுக்கான ஒரு mobile app, Lalitha jewellery, Arasan soap, ரொம்ப ரொம்ப நல்ல சோப் மற்றும் 200 கிராம் ஆச்சி ஊறுகாய் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.